வணக்கம், நான் பின்னணி பாடகர் கோல்டு தேவராஜ். சிவவாக்கிய சித்தர் எழுதிய ஓடி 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 பாடல். இந்த பாடல் பாடி தான் நான் உலகம் முழுவதும் பிரபலமான நிறைய ரசிகர்களும் நிறைய பெரியவங்களோட ஆசீர்வாதமும் எனக்கு கிடச்சிது. இன்றைக்கி நான் sivarathriக்கு பாட வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. குறிப்பாக நம்ம சங்கரா டிவி என்னை ரொம்ப அன்பாக கூப்பிட்டுருந்தாங்க, வந்திருக்கேன். ரொம்ப ட்ரெடிஷ்னலான devotional சேனல் சங்கரா. நான் நிறைய பார்ப்பேன். நம்ம எப்போ கூப்பிடுவாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். sivarathri கூப்பிட்டுட்டாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மிகச்சிறந்த இசை கலைஞர்கள் இன்றைக்கி வாசிக்க இருக்காங்க என் கூட. அது இல்லாமல் எனக்கு 2 பெண் குழந்தைங்க, அவங்களும் பாட வந்திருக்காங்க. நிகழ்ச்சி சிறப்பாக அமையணும்னு நான் எல்லாம் வல்ல ஈசனை வேண்டிக்கிறேன். ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய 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 ஓம் நம சிவாய.